வணக்கம். புதுப்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ தேவி முத்துமாரியம்மன் ஆலயத்தில் எட்டாம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி திருவிளக்கு பூஜை மற்றும் இரண்டாம் ஆண்டு ஆலய வருட பூர்த்தி விழா. சென்னை இரண்டு புதுப்பேட்டை ஆதித்தனார் சாலையில் அமைந்த அருள்மிகு ஸ்ரீ தேவி முத்துமாரியம்மன் ஆலயத்தில் கடந்த இருபத்தி மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடத்திற்கான சித்திரை பௌர்ணமி திருவிழாவை முன்னிட்டு எட்டாம் ஆண்டு திருவிளக்கு பூஜையும் இரண்டாம் ஆண்டு ஆலய வருடாந்திர பூர்த்தி விழாவும் மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது.
மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வதியாமணம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே தனம் தரும் எங்கள் ஆத்தாள் அபிராமி பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. நான் எல்லாரும் தீபம் ஏத்திட்டீங்கன்னா கை தூக்குங்க. யார் யார் தீபம் ஏத்திட்டீங்களோ கை தூக்குங்க. ஏத்தாதவங்க பேலன்ஸ் இருந்தா ஏத்திட்டு கை தூக்கிடுங்க.
சித்திரை தமிழ் மாதம் பத்தாம் நாளான அன்று காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணிக்குள்ளாக ஸ்ரீ தேவி முத்துமாரி அம்மனுக்கு மகா அபிஷேகங்களும் ஆராதனைகளையும் தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு மேல் எட்டு மணிக்கு சிறப்பாக அலங்கரிக்கப்பட்ட உற்சவமூர்த்தியின் ஊஞ்சல் உற்சவங்களும் அநேக பெண் பக்தர்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜைகளும் நடைபெற்றது. விழாவில் கோவில் நிர்வாகிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள், ஒயர் தொழிலாளர்கள், கிரிக்கெட் நண்பர்கள் மற்றும் பேட்டை வாழ் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கூடுதல் சிறப்பாக எதிர்வரும் ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல் இரண்டாம் ஆண்டு யாக பூஜைகளும் எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் மகா கணபதி ஹோமம் மற்றும் நூத்தி எட்டு சங்காபிஷேகங்களும் நடைபெறும் என்றும் மாலை ஆறு மணிக்கு அருள்மிகு ஸ்ரீ தேவி முத்துமாரியம்மன் இரண்டாம் ஆண்டு பிறந்த நாள் விழாவும் அதைத் தொடர்ந்து அம்மன் திருவீதி உலாவும் நடைபெறும் என்பது தெரியப்படுத்தப்பட்டுள்ளது.
ஸ்ரீ தேவி முத்துமாரியம்மன் இர- இரண்டாவது ஆண்டு கும்பாபிஷேக நாள், சித்திர பௌர்ணமி எட்டாவது ஆண்டு விளக்கு பூஜை. இதில் அனை பேட்டை மக்கள், வியாபாரிகள், நம்ம ஏரியா மக்கள்லாம் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார்கள். நம்மளுக்கு ஒத்துழைக்கிற நம்ம நண்பர்கள், ஊர் மக்கள், வியாபாரிகள், நம்ம ஒயிறு உரிக்கிற நண்பர்கள், ஆட்டோ ஓட்டுற நண்பர்கள், அப்புறம் அவர் பேர் வேறு யார்?
கிரிக்கெட் விளாட்றோம்.
கிரிக்கெட் கிரிக்கெட் வர நண்பர்கள், பேட்டை வாழ மக்கள், நம்ம ஐயாசாமி தெருவில் மக்கள் எல்லாரும் அனைவரும் சேர்ந்து ஆண்டுதோறும் திருவிழா நடத்தி கொண்டு வருகிறோம். ஒத்துழைப்பாக நல்ல சீர் சிறப்பாக சக்தி வாய்ந்த கோயில் கோயில் இது. இதுக்கு அனைவரும் கலந்துக்குமாறு மிக தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் சக்தி.
எங்கள் ஊர் சீமாட்டி அருள்மிகு ஸ்ரீ தேவி முத்துமாரியம்மன் ஆலயத்தில் எட்டாம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி திருவிளக்கு பூஜை நடைபெறுவதால் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சீரும் சிறப்புமா நடத்தி கொடுக்குமாறு ஆலய சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
மேலும் அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல எனும் நம் தெய்வ புலவரின் சொல்லை நிறைவேற்றும் வண்ணம் தீபச்சுடர்களில் தெய்வங்களை காணும் நம் தேசத்தின் பழமை இறையாண்மையை சிறப்பிக்கும் விதமாக புதுப்பேட்டை அமைந்த ஸ்ரீ தேவி முத்துமாரியம்மன் ஆலயத்தில் எட்டாம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி திருவிளக்கு பூஜைகளையும் இரண்டாம் ஆண்டு வருடாந்திர பூஜைகளையும் நடத்திய புதுப்பேட்டை வாழ் ஆன்மீக அன்பர்களுக்கு பொதுமக்கள் அனைவரும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றனர். எம் ஸ்டார் செவன் நியூஸ் செய்திகளுக்காக மகேஸ்வரன்.
தேவி இந்த ஆத்தா எங்க தேவையெல்லாம் தேடி வந்து சேர்த்தா. தேவி இந்த ஆத்தா எங்க தேவையெல்லாம் தேடி வந்து சேர்த்தா.
தாய்மையிலே பார்த்தா, நோய்களிலே காத்தா, பூவெடுத்து போட்டா, பொன்னளப்பா ஆத்தா, பொன்னளப்பா ஆத்தா, பொன்னளப்பா ஆத்தா.